Scotland தேசத்திலே ஒரு முறை ஒரு மாறுவேட போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. போட்டி நடத்துபவர்கள் உலகத்திலே மிகவும் பிரபலமான ஒரு மனிதரை குறிப்பிட்டு போட்டியில் கலந்து கொள்பவர்கள் அனைவரும் அந்த பிரபல மனிதரின் குரலிலே பேசி அவரைப் போலவே பாவனைகள் செய்ய வேண்டும் என்று நிபந்தனைகள் விதித்தார்கள். உலகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் பல கலைஞர்கள் இந்த மாறுவேட போட்டியில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் எந்த பிரபல மனிதரை போல் நடிக்கப் போகிறார்களோ அந்த பிரபல நபரும் யாருக்கும் தெரியாமல் அதே மாறுவேட போட்டியில் கலந்து கொண்டார். போட்டிகள் முடிவுற்று முடிவுகள் வெளியான போது தன்னையே நடித்து காட்டின அந்த பிரபல நபருக்கு இரண்டாம் பரிசே கிடைத்தது. யாரோ ஒருவர் அவரைப் போலவே அவரை விட சிறப்பாக நடித்து முதல் பரிசை தட்டி சென்று விட்டார். இன்றைக்கும் கிறிஸ்தவர்களில் பலரும் பல நேரங்களில் பல இடங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே கசப்பான உண்மை. யாரோ ஒருவரை பற்றி அவர்கள் நடிப்பதில்லை, தங்களை பற்றி தாங்களே நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாம் அனைவரும் நடிகர்கள் என்று ஷேக்ஸ்பியர் கூறியது நம் அனைவருக்கும் நினைவிருக்கலாம். உலகத்திலே உள்ள கிறிஸ்தவர் அல்லாத மக்களை பற்றி இங்கே நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் வேத வாக்கியங்கள் அவர்களுக்கு தெரியாததினால் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அப்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் அப்படி தன் இஷ்டம் போல் வாழ முடியாது. தேவன் தன் பிள்ளைகளை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான தெளிவான கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அதன்படி நாம் வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். வேத வசனங்களை அறிந்து தேவன் இப்படித்தான் தன்னை வாழ சொல்கிறார் என்பதை அறிந்திருக்கிற ஒரு கிறிஸ்தவன் அப்படி வாழ மனமற்றவனாய் இருக்கும் இடத்திற்கும் சமயத்திற்கும் தகுந்தாற்போல தன்னை மாற்றிக்கொள்ளும் போது கிறிஸ்தவ உலகில் வீட்டிலும் திருச்சபையிலும் வேலை ஸ்தலத்திலும் வெளியிடங்களிலும் பல நாடக மேடைகளை அமைத்து அவனே சிறந்த நடிகனாக நடித்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாங்கள். ஒரு விசுவாசி திருச்சபையிலேயும் கூட தன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு இணையாக வேஷம் தரிக்க கூடாது. திருச்சபையிலே இருக்கிற பலரும் தங்களை சுற்றி ஏதோ வெளிச்சம் பிரகாசிப்பதை போல நடந்து கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் மிக அருகில் போய் பார்த்தால்தான் மற்றவர்களை குறித்து எவ்வளவு கேடாய் பேசுகிறார்கள், அவர்களுடைய வார்த்தை எவ்வளவு சுத்தமில்லாததா இருக்கிறது என்பது தெரியும். திருச்சபைக்குள்ளாக சமாதானம் என்று கூறிக்கொள்வார்கள். பிரசங்க பீடத்தில் நின்று பிரசங்கித்தவர் அப்பொழுதுதான் திருச்சபை அன்பால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று பிரசங்கித்திருப்பார். ஆனால் அதே ஆராதனை முடிவதற்கு முன்னால் ஏதோ ஒரு பிரச்சனையை தன் முன் வைத்து வெளியே சண்டை ஆரம்பித்திருக்கும். சிலர் திருச்சபையிலே மிகவும் நல்லவர்களைப் போல காட்டிக்கொள்வார்கள். ஆனால் வேலை ஸ்தலத்திலோ தான் ஒரு கிறிஸ்தவன் என்பதற்கான சாட்சியை இழந்திருப்பார்கள். பிரியமானவர்களே, ஒரு கர்த்தருடைய பிள்ளை இப்படி இருக்க முடியாது. தேவ மனிதரான பில்லி கிரகாமை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவரை பற்றி அவருடைய மகனிடம், உங்கள் தந்தையார் ஒரு சிறந்த பிரசங்கியார் என்று நாங்கள் அறிவோம், அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அவருடைய மகன் சொன்ன பதில் என்னன்னு தெரியுமா? அவர் அங்கே பிரசங்க பீடத்திலே என்ன பிரசங்கிக்கிறாரோ அதையே வீட்டிலும் செய்கிறார் என்று சொன்னாராம். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே வாழ்க்கையிலே நடிப்பது மிகவும் எளிதானது. மாயக்காரரே என்று கர்த்தர் சொல்கிறார் அல்லவா? அப்படி வாழ்வது எளிது. ஒரு மனிதன் நாடகத்திலே மிகவும் வித்தியாசமான குணநலனை வெளிப்படுத்துகிறான்.
நாடகத்திலே எந்த நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி அவன் செயல்படுகிறான். நாமும் நம்முடைய உண்மையான வாழ்க்கையிலே உள்ளத்திலே உண்மையாக உணராத காரியங்களை செயல்படுத்தும் பொழுது நாமும் மாய்மாலக்காரராய் இருக்கிறோம். உண்மையாகவே நாம் எப்படி இல்லையோ அப்படி நம்மை காட்டிக்கொள்ள நாம் முற்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கைக்காக தேவன் வைத்திருக்கும் சித்தத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியாதவர்களாய் போய்விடும். ஒரு விசுவாசி பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளே வாசம் பண்ணுகிற காரணத்தினாலே அவனுடைய வாழ்க்கையை அவர் மறுரூபப்படுத்துகிறதுனாலே அவன் புதிய மனதோடே கூட வித்தியாசமான வாழ்க்கையை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறான். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மனதை புதுப்பிக்க நாம் அனுமதி கொடுக்கும் பொழுது தேவனுடைய சித்தத்தை நாம் கண்டுகொள்ள முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, ஒரு விசுவாசி தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தம் எதுவோ அதை செய்ய பலன் பெற்றிருக்கிறான். நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ண சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக நம்முடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதற்கு அடிப்படை நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாள் காலையிலேயும், ஆண்டவரே, இது உம்முடைய நாள், நான் உம்மோடு இணைந்து உம்முடைய சித்தத்தை செய்ய போகிறேன், நீர் என் மூலமாய் வாழப்போகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல வேண்டும். இதுவே மகிழ்ச்சியின் பாதை, இதுவே மகிழ்ச்சியிலே பூரணமடையும் ஒரு வாழ்க்கை. அருமையானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு நாடகமாக நடித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் அதை விட்டுவிட்டு உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ உங்களை அர்ப்பணியுங்கள்.